ஒரு கிலோ நாட்டு மாட்டு சாணம் ஒரு லிட்டர் கோமியம் பத்து லிட்டர் தண்ணீர் இருபத்தி ஐந்து கிராம் நாட்டு சக்கரை இருந்தா போதும் ஒரே நாளில் உருவாகும் அதிசய உரம் கிருமிகளை விரட்டி அடிக்கும் சூப்பர் பின்னணி விவசாயிகளின் நண்பனாக மாறிய அமிர்த உரம் மட்போட் சேனல் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்தா இந்த வீடியோ வெளியாகி இருக்கு இந்த வீடியோல ஒரு நல்லா விளையணும் அப்படின்னா அவங்க இந்த மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றினாலே போதும் இருபத்தி ஒரு நாட்கள்ல அவங்களுடைய நல்லபடியா விளையும் அப்படின்ற மாதிரி தகவல் ஒண்ணு சொல்லியிருக்காங்க இதுல ஒரு நாட்டு மாடை வாங்கி அதை மேய விட்டு அதோடைய சாணத்தை எடுத்துக்கணுமா அதுல ஒரு கிலோ நாட்டு மாட்டு சாணத்தையும் அதோடைய ஒரு லிட்டர் கோமியத்தையும் அதுல பத்து லிட்டர் தண்ணியையும் இருபத்தி அஞ்சு கிராம் நாட்டு சர்க்கரையும் கலந்து அதை ஒரு உரமா பயன்படுத்தலாமா அது மட்டும் அடுத்த நாள் அந்த ஒரு லிட்டர் அதிசய உரத்துல பத்து லிட்டர் தண்ணி சேர்த்து பதினோரு லிட்டரா அது அங்க இருக்கிற வயல்களுக்கு தெளிச்சா பெருக்கி மீடே வெளியேற்றுமா இதனால பயிர்கள் நல்லபடியா வளரும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கப்பட்டிருக்கு இந்த மாதிரி நிறைய விவசாயிகள் இதை பின்பற்றிட்டு வராங்களாமா இது மூலியமா விளைவிக்கக்கூடிய பயிர்கள் நல்லபடியா வளர்றதோட அதுல இருக்கக்கூடிய நச்ச கிருமிகளும் அழியும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கப்பட்டிருக்கு இயற்கையான முறையில் இதை பின்பற்றலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க மேலும் செய்திகளுக்கு பிஹான்